Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல காவேரி வந்து நகையில எடுத்துகிட்டு போய் யமுனா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த நகையெல்லாம் நிவின் பார்த்தீங்கன்னா யமுனா உட்காந்து பேசும்போது இந்த நகையில எனக்கு இது எல்லாமே அம்மா போட்டது, இதெல்லாம் காவேரி தானே, இங்கே பாரு காவேரியுடைய நகை எதுவும் வேண்டாம் சரியா, அவகிட்டே கழட்டி கொடுத்துருன்றாங்க. எப்போ வாங்கி தருமோ அப்போ நான் வாங்கி தரேன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி நிவின் அப்படின்னு சொல்லிட்டு நகையில கழட்டுறாங்க. ஏ யமுனா என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு காவேரி கேட்கவும், அக்கா உன்னுடைய நகையில நீயே வச்சுக்கோ வேண்டாம் அக்கான்றாங்க. என்னடி ஆச்சு? இல்லை இது மாதிரி நிவின் வந்து நகையில எதுவும் வேணான்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு. இதை கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சுன்னு கேட்கும் போது, இல்லை நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், காவேரியுடைய எந்த நகையும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அக்கா இதுல இருந்தே அவர் எப்பயோ வாங்கி தரதே எனக்கு தெரியுது அக்கா, வேண்டாம் விடுக்கா அப்படின்றாங்க. ஏ போட்டு கூட்டின்னு வாங்க, வேண்டாம் விடுக்கா அப்படின்னு சொல்லி யமுனா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரி ஃபீல் பண்றாங்க. சரி எப்படியாச்சும் நான் வந்து உனக்கு இதே மாதிரி நகையை செஞ்சு கொடுத்துறேன், அப்போ அம்மா நான் எதுக்குடி இருக்கேன், எல்லாம் நீயே பண்ணா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சாரதாவும் சொல்லுவாங்க. அப்போ காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ரூம்ல போய் ஃபீல் பண்ணும்போது விஜய் என்னாச்சுன்னு கேட்கும் போது நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இதுல இருந்து நிவின் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்காரு, கண்டிப்பா யமுனாக்கு வாங்கி தருவாரு, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜயுடைய தோள் மேல் படுத்துப்பாங்க. விஜய் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.